வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு விற்பனை ஆன வீடியோ பதிவு. இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்கக்கூடிய தரமான கீரி பட்டா விற்பனை ஆயிடுச்சு. எங்கே கொடுத்துருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு சேலத்துக்கு வந்துட்டு இது சேலத்தை சேர்ந்த ஒரு நண்பருக்கு வந்துட்டு சோல்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்துட்டு டெலிவரி கொடுக்கல. திங்கட்கிழமை வந்து இது டெலிவரி. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்கக்கூடிய கீரி சேவல் தான் இதோட தகப்பன். இடையிலே வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு நம்ம வீடியோவிலலாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா வந்து இது சின்ன சிக்கிலேருந்தே வந்துட்டு வீடியோஸ்லாம் வந்துட்டு அப்பப்போ பார்த்துருப்பீங்க. இந்த பட்டா, அடுத்து வந்துட்டு இன்னொரு புன்றக்கீரி பட்டா, இது எல்லாமே பார்த்திங்கனாக்கும் நம்மளோட அந்த முழுக்க முழுக்க அந்த கீரி லைனேஜ் தான். ஸோ இது எதுக்காக வந்துட்டு இந்த சேவலோட, அதாவது இந்த கொடுத்த பட்டாவோட இதை இணைச்சி நான் கண்டினியூ பண்ணி நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கிட்ட இப்போ இருக்கக்கூடிய லைனேஜ் பார்த்திங்கனாக்கும் கடந்த ஒரு 3 வருடங்களாகவே, 3-4 வருடங்களாகவே வந்துட்டு கிளிமூக்கில் கிளிமூக்கு மட்டும் அல்லாமல் வால்லையுமே வந்து மினிமம் 2 அடி, அதாவது குறைந்தபட்ச அளவு வந்து 2 அடிக்கு குறையாமல் நம்ம வந்து வால் லைனேஜில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய சிக்ஸு பார்த்திங்கனாக்கும் குவாலிட்டி வந்துட்டு குறைஞ்சது வால் வந்துட்டு அது வந்து ஒரு முழு சேவலாக மாறும்போது பார்த்திங்கனாக்கும் 2 அடிக்கு குறையாமல் வால் வந்துடுது. அடுத்து பார்த்திங்கனாக்கும் அதோட தலை அமைப்பும் நல்ல ஒரு தலை அமைப்பில், சரியாக சொல்லணும்னா பெருவெட்டு பார்த்திங்கனாக்கும் 4.5 கிலோவுக்கு குறையாமல் நல்ல ஒரு ஹெவியாக வளர்த்தோம் அப்படின்னாக்கா 5 கிலோ, 5 கிலோ கூட கொஞ்சம் கிராஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பெருவெட்டில் நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் வந்துட்டு நல்ல ஒரு தரமான பியூர் கிளிமூக்கு விசிறிவால், குறிப்பாக சளி தொந்தரவுகள் இல்லாமல் நல்ல ஒட்டு வசரத்தோட வால் எண்ணிக்கையில், வால் விரிப்பில், அதே மாதிரி வந்து முக சுத்தத்தில் நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து பூ அறுத்து விடணும், இந்த தாடி அறுத்து விடணும், இந்த மாதிரி தொந்தரவுகள்ங்கிறதுக்கு நம்மக்கிட்ட வேலையே கிடையாது. எல்லாமே வந்துட்டு நேச்சுரலாக என்ன இருக்கோ அது நீங்கள் அதை அப்படியே விடலாம். 100% அது அப்படியே தரமாக இருக்கும். சிக்ஸுக்கும் வந்துட்டு அதே இனவழியில் குஞ்சுகள் இறங்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்ல ஒரு இனவழியை பண்ணி கொடுத்துட்டு வந்துட்ருக்குறோம். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அடுத்த பேட்சுக்கான சிக்ஸ் வந்துட்டு இப்போ புக்கிங் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து 3 பேர் புக் பண்ணியிருக்கிறேன். ஸோ 3 பேர் வந்துட்டு அவங்களுக்கு 2 மாத ஸ்டேஜில் வந்து கொடுத்துறோன்னு சொல்லி பேசியிருக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் வேணும்னா இந்த டிஸ்பிளேயில் போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்று அன்புடன் VM farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். தரம் ஒன்றே நிரந்தரம். அதுதான் இப்போ நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான குறிக்கோள்.